ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் மெதுவடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இது வந்து மாவு வந்து அரைக்கிறப்ப கொஞ்சோண்டு எடுத்து வச்ச மாவு. இதில் வந்து நம்ம அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். அரிசி மாவு போட்டாச்சு. இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை போடலாம். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காய வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடையை போட்டு எடுக்கலாம். வடை போட்டாச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. வடை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். சுவையான மெதுவடை தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.